ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து முட்டை சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு தாங்க நான் வந்து வெங்காய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, அது சின்ன சின்னதாக வெட்டியிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் போட்டுட்டு நல்லா பிரட்டிடலாம். வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லா பழமான தக்காளி, பெரிய தக்காளி ஒன்று. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. நல்லா பிரட்டி விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம வந்து சின்ன பாக்கெட்டில் ஒரு பாக்கெட் தான் எடுத்திருக்கோம். அது நான் வந்து ஒரு டம்ளர் கணக்காக தண்ணி சேர்க்குறேன். இது தண்ணி நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க சேமியா சேர்த்துடலாம். இப்போ நம்ம இந்த சேமியா சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த சேமியா நல்லா தண்ணியில் அமுக்கி விட்டுறலாம். சேமியாவுக்கு வந்து எப்போதுமே தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக ஊற்றினா தான் நம்ம வந்து அந்த சேமியா வந்து தண்ணியும் சேமியா ஒரே பக்குவத்தில் இருந்துச்சுன்னா நல்லா உதிரியாக இருக்கும். இல்லாட்டி குழஞ்சி போயிடும் தண்ணி அதிகமாக போயிருச்சுன்னா. இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு. இப்போ வந்து சேமியா பெரட்டி விட்டுறலாம். பெரட்டி விட்டதும் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ வந்து அந்த சேமியா நல்லா ஓரமாக வச்சிடலாம்.
இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். நான் வந்து இதுக்கு வந்து ரெண்டு முட்டை சேர்க்குறேன். இந்த முட்டையிலையும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். முட்டை வெந்ததும் நம்ம இப்போ வந்து திருப்பி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, முட்டை வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சேமியாவோட ஒன்றா கலந்து விட்டுறலாம். சூப்பரான முட்டை சேமியா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.